Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப டேஸ்டியான Pal payasam. நல்ல திக் அண்ட் க்ரீமியான கலரில் ஒரு அருமையான Pal payasam, Kerala style pal payasam, caramel rice payasam. அதாவது அந்த சர்க்கரையை பக்குவமாக கேரமலைஸ் பண்ணி அதோட பாலும் அரிசியும் சேர்த்து பக்குவமாக குக் பண்ணி எடுக்கும்போது வா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த Payasam. இது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட்டான Payasam. தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா வெறும் மூணே மூணு இன்க்ரீடியண்ட்டு தான். அதை பக்குவமாக குக் பண்ணி எடுக்கிறது தான் வந்து இங்கே விஷயமே. குக்கரில் செய்யும்போது ஈஸியாகவும் இருக்கும் ரெசிபி. விசேஷ நாட்களில் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். Onam special, எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற கேரமல் Pal payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேரமல் Payasam செய்யறதுக்கு ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு சின்ன கப்பில் ரைஸ் எடுத்துருக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ஒரு மூணு மூன்றரை டேபிள் ஸ்பூன் ரைஸ் இருக்கும். அவ்வளோதான் எடுத்துருக்கிறேன். இது போதும். நம்ம ஒரு லிட்டர் பாலுக்கு இந்த அளவுக்கு ரைஸ் சேர்த்துனா போதும், அதிகம் சேர்க்க வேண்டாம். நான் இங்கே எடுத்திருக்கிறது சீரக சம்பா ரைஸ். நல்ல சின்ன சின்ன கிரெயினாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்கும். ஸோ சீரக சம்பா எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கேரளா மட்டை அரிசி எடுத்துக்கலாம், பச்சரிசி அல்லது பாசுமதி ரைஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு நல்லா நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சு எடுத்து வச்சிடணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதிக நேரம் ஊறணும்னால அவசியம் இல்லை. இப்போ நல்லா பத்து நிமிஷம் ஊறி ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம Payasam செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இங்கே ஸ்டவ்வில் குக்கர் வச்சாச்சு. நல்லா குக்கரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ வேறு எந்த வாசனையும் இருக்க வேண்டாம் பாயசம்லாம் செய்யும்போது. இங்கே வந்து நான் நல்ல ஒரு பெரிய குக்கர் எடுத்துருக்கிறேன். ஒரு லிட்டர் Payasam செய்யறதுக்கு நாலரை லிட்டர் அல்ட்ரா குக்கர் எடுத்திருக்கிறேன். இந்த குக்கரோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுடைய டேஸ்ட்டு உங்களுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி இங்கே சேர்த்துக்கோங்க. நான் இங்கே முக்கால் கப்பு சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ இதில் கால் கப்பு தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா இதை சூடு பண்ணுவோம். நல்லா இந்த சர்க்கரை கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகி நல்லா அந்த சுகர் சிரப் திக்காகி நல்லா கேரமலைஸ் ஆகணும். ஸோ பொறுமையாக கலந்து விடுவோம். பாருங்கள், சுகர் சிரப் நல்லா திக்காயிடுச்சு, ப்ரௌன் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகி நல்லா நுரைச்சி வருது. நல்லாவே சுகர் சிரப் திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சிடலாங்க. இதுக்கு மேலே கேரமலைஸ் ஆக விட வேண்டாம், ஏன்னா சட்டுன்னு கரிஞ்சிரும், அப்போ டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பால் சேர்த்துடலாம். இங்கே ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கிறேன், பசும்பால் கவு மில்க் சேர்த்துக்கிறேன். இது அன்பாயில்டு மில்க்கு, பாயில் பண்ணலை, ஜஸ்ட் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், இப்படி மில்க் சேர்த்த உடனே இந்த கிறிஸ்டலைஸ் ஆகும், இந்த சுகர் வந்து கெட்டியாகும். அது ஓகே, அது பிரச்சனை இல்லை, அது அப்படி தான் ஆகணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக கேரமலைஸ் ஆகிருக்கு சுகர்னு அர்த்தம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்கிற ஊற வச்ச ரைஸை சேர்த்து விட்டுறலாம். ரைஸ் சேர்த்தாச்சு. கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா பாலோட ரைஸ் சேர்த்து குக் ஆகும்போது நல்லா திக்காகும். ஸோ அடியெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுறலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், இது வந்து ஆப்ஷனல், வேணால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் அந்த நெய் சேர்க்கும்போது அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா எல்லாம் கலந்து விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுவோம். அதாவது பால் நல்லா பாயில் ஆகி நல்லா ஒரு பொங்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம கிளறி கொடுத்துட்டே இருப்போம். நல்லா அந்த பால் திக்காகி அந்த ரைஸ் வந்து இந்த பாலோடு சேர்ந்து குக்காக ஸ்டார்ட் பண்ணணும். அப் இது வரைக்கும் நம்ம குக்கரை ஓப்பன் பேனில் வச்சுட்டே நம்ம கலந்து விட்டுக்கிட்டு இருக்கணும். இப்போ நம்ம மூடி போட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பாயில் ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி போடலாம். இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நான் கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், நல்லா பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த சுற்றில ஆடை படிஞ்சு வருது பாருங்கள். ஸோ நல்லா திக்காகுது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு விட்டுறலாங்க. குக்கர் லிட்டு போட்டு வெயிட் போட்டாச்சு. இப்போ சிம்மில் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுருவோம். கண்டிப்பாக ஸ்டவ் வந்து சிம்மில் தான் இருக்கணும், அதிக ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. சிம்லேயே நல்லா குக் ஆகி திக்காகணும். நல்ல சிம்மில் குக்கரை வச்சு நம்ம குக் பண்ணும்போது ஒரு சில சமயம் விசில் வராது. சப்போஸ் விசில் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு விசிலுக்கு குக் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் தீர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணலாம். நல்லா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் சிம்மில் குக் ஆகி நல்லா அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. வாவ், நல்லா ரிச் ஃப்ளேவரோட திக் அண்ட் க்ரீமியாக பர்ஃபெக்ட் கலரோட ஜம்முன்னு நம்மளுடைய கேரமல் payasam ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே பார்க்கவே அழகாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சுட சுட இந்த payasam சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயம் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா கூலாக சில்லுன்னு எடுத்து இந்த payasam சாப்பிட்டாலும் நல்ல ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது போல் இருக்கும். அதுவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்டிகுலர்லி குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச, நான் ரசித்து கற்றுக்கிட்ட இந்த கேரமல் payasam ரெசிப்பியை Onam special ரெசிப்பியாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்க. Thank you.